திருவண்ணாமலை சித்த வைத்திய அபியாச அன்னதான அறக்கட்டளையின் சார்பாக ஆத்ம நமஸ்காரம். அக்டோபர் மாதம் பௌர்ணமி விழா ஆறு ஏழு இரண்டு தேதிகளில் சிறப்பாக அன்னதானத்துடன் நடைபெற்றது. அந்நிகழ்ச்சியை தொடர்ந்து வரவு செலவு கணக்குகளை தற்சமயம் படிக்கின்றேன். அக்டோபர் மாதத்திற்கான மொத்த செலவு நாற்பதாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. மொத்த செலவு நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. அது என்ன டீட்டெயில்ஸு செலவு ஆகிருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். அதே போல் இந்த மாதம் நன்கொடை கொடுத்தவர்கள் வந்த நன்கொடை கொடுத்த வகையில் வந்த மொத்த பணம் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி அஞ்சு ரூபா. இதில் போன மாதத்துக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ரூபா கையிருப்பு தொகை நம்மக்கிட்ட இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, முரளிதரன் ஐயா வந்து லாஸ்ட்டாக நம்ம பௌர்ணமி விழா க்ளோஸ் பண்ணிட்டு போகும்போது அவருடைய பணம் கணக்கில் வந்துச்சு. போன மாதம் அவர் பேர் படிக்கலை. அதுக்கப்புறம் அது போன மாதம் கணக்குலேயே ஐயாயிரம் ரூபா வரவு வச்சதுனால நமக்கு கையிருப்பு வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ரூபா வந்த மாதிரி கணக்கில் வந்துச்சு. அது அதோடு சேர்த்துனாக்க அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒரு பழைய டபரா ஒன்று இருந்துச்சு, அலுமினிய டபரா ஒன்று இருந்துச்சு. யூஸ் பண்ணதுக்கு கண்டிஷனில் இல்லாது அதை கொண்டு போய் இன்றைக்கி எடைக்கு கொண்டு போய் போட்டோம். அந்த வகையில் நாலாயிரத்தி எட்நூற்றி ஆறு ரூபா வந்துச்சு. அதையும் வரவுல கொண்டாந்து வச்சுருக்கோம் நாலாயிரத்தி எட்நூற்றி ஆறு ரூபாயை. அப்புறம் புதுசாக ஒரு டபரா முப்பத்தஞ்சு கிலோ டபரா ஒன்று வாங்கினோம். அது வந்து ஆறாயிரத்தி சில்லற ரூபாய்க்கு அது வாங்கியிருக்குது. புதுசாக ஒரு டபரா ஆசிரமத்துக்கு வாங்கியிருக்கோம். இதை எக்ஸ்சேஞ்சுக்கு போட்டுட்டு புதுசாக ஒன்று வாங்கியிருக்கோம். அப்போது நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தஞ்சு ரூபா வரவு, நாற்பதாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா செலவு. இது போக கையிருப்பு தொகை இந்த மாதம் ரெண்டாயிரத்தி நூற்றி ஆறு ரூபா கையிருப்பு தொகை. இப்போ நன்கொடை கொடுத்தவங்களோட பேரெல்லாம் படிக்கிறேன். போன மாதம் கையிருப்பு தொகை நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ரூபா. முரளிதரன் பெங்களூர் ஐயாயிரம் ரூபா நன்கொடை. Kokila Sakthivel and Sakthivel family U S A பத்தாயிரம் ரூபா. சுமதி அண்ட் லீலாவதி சென்னை ஆயிரம் ரூபா. மூர்த்தி சீனிவாசன் கோவை ஐநூறு ரூபா. டிபி சந்திரசேகர் ஐநூறு ரூபாய். ஜெயபால் சென்னை ஆயிரத்தி ஒரு ரூபாய். கந்தசாமி அரூர் ஆயிரம் ரூபாய். அனுசுயா ராஜபாளையம் ஐநூறு ரூபாய். ராஜசேகர் ஆத்தூர் ஆயிரம் ரூபாய். சுகுமார் புது மல்லவாடி ஐநூறு ரூபாய். சக்திவேல் துபாய் ரெண்டாயிரத்தி நானூறு. மகேஷ் தூத்துக்குடி ஐநூறு ரூபாய். மாணிக்கம் சென்னை ஆயிரத்தி ஒன்று. வெங்கடேஷ் பெங்களூர் ஐயாயிரம் ரூபாய். நான் முன்ன சொன்ன மாதிரி இந்த டபரா நம்மக்கிட்ட இருந்த பழைய டபரா போட்ட எடைக்கு போட்ட வகையில் வந்த வரவு நாலாயிரத்தி எட்நூற்றி ஆறு ரூபா.
கே சுரேஷ் திருச்சி ரெண்டாயிரம் ரூபாய், ஐயப்பன் விழுப்புரம் ஐநூறு ரூபாய். மொத்தம் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி அஞ்சு ரூபாய் நம்ம கை வரவு கணக்கில் இந்த மாதம் வந்தது. கையிருப்பு இந்த மாதம் நிகர கையிருப்பு தொகை ரெண்டாயிரத்தி நூற்றி ஆறு ரூபாய். அதுக்கப்புறம் இந்த மாதம் மூணு பேர் வந்து தீட்சை வாங்கியிருக்காங்க. தருமபுரி மாவட்டம் அரூர்லேருந்து ரெண்டு பேரும், ராஜபாளையத்திலேருந்து ஒருத்தரும் வந்து மூணு பேர் இந்த மாதம் தீட்சை வாங்கியிருக்காங்க. யாருக்கு வேணும்னாலும் தீட்சை வந்து வேணும் அப்படின்னா எங்கள் ஆசிரமத்துக்கு வரலாம். ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் எழுதின ரெண்டு புக்கையும் படிச்சிருக்கணும். அதை நடவடிக்கை கரங்க கிரமங்களை முழுசாக ஃபாலோ பண்ணணும். இன்னொன்று, கணவன் மனைவியாக இருக்கும் பட்சத்தில் திருமணமானவராக இருந்தால் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தால் மட்டும்தான் தீட்சை கொடுப்போம். இதை வந்து மெயினாக இதுதான் தீட்சை கேட்க வர்றவங்களுக்கு நாங்கள் சொல்கிறக்கூடிய விஷயங்கள். ஸோ தீட்சை வேணும்னா யாருனாலும் வரலாம். வந்துட்டு எங்ககிட்ட அந்த ரெண்டு புக்கையும் வாங்கிட்டு போய் படிச்சுட்டு அடுத்த மாதம் வந்தீங்கன்னா தான் சரவணன் ஐயா வந்து தீட்சை கொடுப்பாரு. ஸோ தீட்சை வர்றதுக்கு முன்னாடி எங்கள் நிலையத்தை ஃபோனில் தொ தொடர்பு கொண்டு பேசிட்டு அதுக்கப்புறம் வாங்க. அது அதை தொடர்ந்து இந்த மாதம் நன்கொடை வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் ஆசிரமத்தின் சார்பாக ஆத்ம நமஸ்காரத்தையும் குடு அவர்கள் குடும்பம் வளமோடு நலமாக வாழ அப்பாவிடம் பிரார்த்திக்கின்றோம். ஆத்ம நமஸ்காரம்.